किथे?
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அதாவது அட்சய பாத்திரம், உங்களோட அட்சய பாத்திரம் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அட்சய பாத்திரம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, அட்சய பாத்திரம்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், மகாபாரத கதையில் வர அட்சய பாத்திரம் பற்றி. அதாவது சூரிய பகவான் வந்து திரௌபதிக்கு வந்து அந்த வனவாச காலத்தில் அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை வரக்கூடாதுன்றதுக்காக அட்சய பாத்திரம் கொடுக்குறாரு. அது சம்மந்தமாக ஒரு கதை கூட இருக்குது. இப்போ துர்வாச முனிவர் வந்து பசின்னு வந்து கேட்குறப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அன்னைக்கு போதுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, ரெண்டாவது நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அவங்கெல்லாம் பஞ்ச பாண்டவர்களும் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. இவர் துர்வாச முனிவர் வந்து திரௌபதியை பார்க்க, அவங்க பஞ்ச பாண்டவர்களை பார்க்க காட்டுக்கு வருவார். வந்தோடனே சிஷ்யர், அவர் வந்து அவருக்கு நூற்றுக்கணக்கான சிஷ்யர் வேறு கூப்பிட்டு வந்துடுவார். வந்து எனக்கு சாப்பாடு விருந்து வேணும், விருந்து ரெடி பண்ணுங்க, நான் போய் சாப்பிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு நதிக்கு குளிக்க போவார். இவங்கெல்லாம் பயந்து போயிடுவாங்க. ஏன்னா அக்ஷய பாத்திரத்தை மூடி வச்சுட்டாங்கன்னா திருப்பி அதை திறந்து அதுலேருந்து உணவை உருவாக்க முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப காட்டில் அவங்கள்ட்ட அந்த சடனாக அவங்களால அந்த விருந்தை ஏற்பாடு பண்ண முடியாது. ஏன்னா வனவாசத்தில் இருக்காங்க, ராஜா கிடையாது, அவங்க வனவாசத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து திரௌபதி கிருஷ்ணனை போய் கெஞ்சினோடனே கிருஷ்ணன் வந்து அந்த அட்சய பாத்திரத்தில் இருக்கிற ஒரே ஒரு பருக்கையை எடுத்து தன் வாயில் போடுறாரு. போட்டோடனே அங்கே துர்வாச முனிவர் வந்து அத்தனை பேருக்கு வயிறு நிரம்பி போயிடுது. கிருஷ்ணர் வந்து பரம்பொருள்ன்றதை அங்கே உணர்த்துறாரு. எல்லாம் அனைவரும் ஐயோ திருப்பி வந்தால் எங்கே உதப்பாங்களோ, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு வேஸ்ட் ஆச்சுன்னு திட்டுவாங்கன்னு பயந்துன்னு துர்வாச முனிவர் ஓடி போயிடுறாரு. இந்த மாதிரி ஒரு கதை அக்ஷய பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அக்ஷய பாத்திரம்ன்றது உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய விஷயம். இது வந்து சூரிய பகவான் கொடுத்ததுனால இது வந்து சூரியன் எங்கே இருக்காரோ உங்கள் ஜாதகத்தில் அதுலேருந்து நாலாவது வீடு வந்து உங்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை கொடுக்கக்கூடிய வீடு. அதாவது அந்த அக்ஷய பாத்திரத்திற்குரிய ஆதித்தரை நம்ம வழிபட்டோம்னா அதனால நமக்கு வந்து விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். இதுதான். இது வந்து சித்தயோகி சிவதாசன் ஐயாவோட புக்லேருந்து எடுத்த விஷயந்தான் அது. இது வந்து எல்லாரும் பலர் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஸோ இதை யூஸ் பண்ணி உங்கள் ஜாதகத்தை எடுத்து சூரியன் எங்கே இருக்காங்களோ, ராசி கட்டத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ அதுலேருந்து நாலாவது வீடு என்ன வீடாக வருதோ அந்த வீட்டுக்குரிய ஆதித்யருக்குரிய மந்திரத்தை நம்ம ஒரு 21 முறையோ 11 முறையோ தொடர்ந்து ஜபிச்சுட்டே வரப்ப நம்மளுடைய விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். நம்மளோட கோலை சீக்கிரமாக ரீச் பண்ண முடியும். நம்ம பிறப்பிற்கான பர்பஸ் வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அந்தளவுக்கு ரீச் பண்ண முடியும் அப்படின்றது இந்த அட்சய பாத்திரத்துக்குரிய ஒரு சின்ன விஷயம். இந்த அனைவரும் இதை யூஸ் பண்ணி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த மந்திரங்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன மந்திரங்கள் பார்க்கலாமா? மேஷ ராசிக்கு ஓம் தாதாய நமஹா. தாதான்றது ஒரு ஆதித்யர், 12 ஆதித்யரில் ஒரு ஆதித்யர். 12 ராசிக்கு 12 ஆதித்யர் அசோசியேட் ஆகியிருக்காங்க. ஸோ மேஷ ராசிக்கு ஓம் தாதாய நமஹா, ரிஷப ராசிக்கு ஓம் ஆர்யாய நமஹா, மிதுன ராசிக்கு ஓம் மித்ராய நமஹா, கடக ராசிக்கு ஓம் வருணாய நமஹா, சிம்ம ராசிக்கு ஓம் இந்திராய நமஹா, கன்னி ராசிக்கு ஓம் விஸ்வாய நமஹா, துலாம் ராசிக்கு ஓம் பூஷாய நமஹா, விருச்சிக ராசிக்கு ஓம் பர்ஜன்யாய நமஹா, தனுசு ராசிக்கு ஓம் அம்சாய நமஹா, மகர ராசிக்கு ஓம் பகாய நமஹா, கும்பராசிக்கு ஓம் தஷ்டாய நமஹா, மீன ராசிக்கு ஓம் விஷ்ணுவே நமஹா. விஷ்ணுவும் மகாவிஷ்ணுவும் 12 ஆதித்யரில் ஒருத்தர் வர்றாரு. ஸோ இந்த மந்திரங்கள், அதாவது சூரியன் இருக்கும் இடத்திற்கு 4வது வீடு, அந்த வீட்டுக்குரிய மந்திரங்கள். இப்போ என்னோட சூரியன் வந்து மேஷராசியில் இருக்குது. மேஷராசியில் என்னோட 4வது வீடு கடகராசி. கடகராசி தான் எனக்கு வந்து அட்சய பாத்திரத்தை கொடுக்கக்கூடிய வீடு. கடகத்துக்குரியவன் வருணன். ஓம் வருணாய நமஹா அப்படின்னு சொல்கிறப்ப நான் அதை இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வர்றப்ப அந்த அட்சய பாத்திரம் கிடைக்கின்றது ஒரு நம்பிக்கை. இந்த விஷயம் வந்து சித்தயோகி சிவதாசன் ஐயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயந்தான். இதை யூஸ் பண்ணி அனைவரும் பலனடையுமாறு பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி பல தரப்பட்ட விஷயங்கள் இந்த சேனலில் வெளிவரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you very much.